ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நம்ம கிறிஸ்டியன் தோழர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். பார்த்துக்கங்க, நல்லா கொண்டாடுங்க கிறிஸ்மஸை, நல்லா கொண்டாடுங்க. எல்லோரும் கொண்டாடலாம், நல்ல பண்டிகை அது கிறிஸ்மஸ்ன்றது. இங்கே அமெரிக்காவில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு கிறிஸ்மஸ்ன்றது, ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நியூ இயர் கூட நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. பார்த்துக்கங்க, இதெல்லாம் நல்லா இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், பார்த்துக்கங்க. இப்போது நம்ம crypto கரன்சி மார்க்கெட்டுக்கு வந்தாக்கா நல்லா பாசிட்டிவாக தான் இருக்குது மார்க்கெட்டு. அப் ட்ரெண்டில் மேலே தான் போகும், கீழே ஒன்றும் வராது, அவ்வளோ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பட் bitcoin நேற்று bitcoin ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே bitcoin சடனாக $1 lakh கிட்டே இருக்கிறது $92,000 கிட்ட கீழே வந்தது. அந்த ப்ரெஷர் ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபால் ஆச்சு. இப்போது எல்லாம் மார்க்கெட் எல்லாமே ரிகவர் ஆச்சு. bitcoin கூட $98,000 $99,000 கிட்ட ட்ரேட் ஆகுது. நான் இந்த வீடியோ பண்ணுற டைமில் இன்னும் கொஞ்சம் மேலே போகும், மேக்ஸிமம் கொஞ்சம் இன்னொரு $2,000-3,000 மேலே போகும், அவ்வளோதான். ஏன்னா இப்போ கிறிஸ்மஸ் ஹாலிடேஸால் ஜாஸ்தி யாரும் கூட ட்ரேடிங் எல்லாம் பண்ண மாட்டாங்க, பையிங் கூட பண்ண மாட்டாங்க. கம்பெனிஸ் எல்லாம் ஹாலிடே. அதுவும் இல்லாமல் நாளன்னைக்கு பாக்ஸிங் டே என்று அது ஒன்று செலிப்ரேட் பண்ணுவாங்க. இங்கே அந்த நியூ இயர் வந்ததுன்னா யாருமே வேலை பண்ண மாட்டாங்க. நியூ இயர் திருப்பியும் ஜனவரி 3ஆம் தேதி இல்லை 5ஆம் தேதி, சனி ஞாயிறு வந்ததால் 5ஆம் தேதிக்கு மேலே தான் அவங்க ஆரம்பிப்பாங்க, வாங்கிறது விற்கிறது எல்லாம் ஆரம்பம் ஆகும். அப்போ தான் கம்பெனிஸ் எல்லாமே ஆரம்பிப்பாங்க திருப்பியும் வாங்கிறது என்னன்னு. ஏன்னா பிட்காயினில் ETFஸில் நல்லா இன்ஃப்ளோஸ் வருது, நல்லா பாசிட்டிவாக இருக்குது. இப்போது bitcoin லெவல் சொல்லிடுறேன். bitcoin பார்த்தீங்கன்னா கீழே $88,000ன்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் $101,000 $102,000 வரைக்கும் போகலாம், மேக்ஸிமம் அவ்வளோதான் போகும். ஏன்னா ஹாலிடே சீசன் ஃப்ளாட்டாக இருக்கும் மார்க்கெட்டு. கொஞ்சம் $1,000 or $2,000 அப்படி இப்படி கொஞ்சம் மேலே கீழே போயிட்டு இருக்கும், பார்த்துக்கங்க.
ரெசிஸ்டன்ஸு, bitcoin க்கு ரெசிஸ்டன்ஸு. இப்போது நமக்கு இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நம்ம இந்தியாவில் crypto கரன்சியை ரெகுலேட் பண்ண போகிறாங்க. அடுத்த வருஷம் 2025 பண்ண போகிறாங்க. இன்னும் டேட் அனௌன்ஸ் பண்ணல. மிக்க சீக்கிரமே ரெகுலேட் பண்ணுறதா முடிவு எடுத்திருக்காங்க. அது எப்படி பண்ண போகிறாங்க என்னன்றது சமீபத்தில் பார்லிமெண்ட் செஷன்ஸ் நடந்தது. அப்போ கூட மீட்டிங்கில் அதெல்லாம் பேப்பர்ஸ் எல்லாம் வச்சாங்க. ஃபர்தராக எப்படி ப்ரொசீட் ஆக போகிறது என்னன்றது சொல்லியிருக்காங்க. இப்போ அதை பற்றி ஒரு கிளிப்பிங் இருக்குது வைக்கிறேன். ரெகுலேஷன் பற்றி ஒரு சின்ன கிளிப்பிங் இருக்கு வைக்கிறேன். இது வந்து முதல்ல ஆரம்பிக்கிறது இங்கே நம்ம குஜராத்தில் இருக்கிற கிஃப்ட் சிட்டியில் ஒரு பாடி செட்டப் பண்ணுறாங்க. நம்ம crypto கரன்சியை கம்ப்ளீட்டாக IFSCன்னு ஃபைனான்சியல் சர்வீசஸ் சென்டர்னு ஒன்று வைக்கிறாங்க. அதில் அது கம்ப்ளீட்டாக அவங்கள ஃபாலோ பண்ணி தான் மிச்சம் ஸ்டேட்ஸ் எல்லாமே கண்டினியூ ஆகணும். மிச்சம் கண்ட்ரியில் மிச்சம் பேரெல்லாம் அந்த குஜராத்தில் அதை வச்சுட்டாங்கன்னா ரெகுலர் பில் பாஸ் ஆகி போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அதை ஃபாலோ ஆகணும். இது நம்ம மிக்க சீக்கிரத்தில் 2025 ஃபஸ்ட்டு ஹாஃப்குள்ளே நடந்துடும்னு நினைக்கிறேன். ரெகுலேட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எதுவும் பயப்படுறதுக்கு தேவையில்லை. ஃப்யூச்சரில் நல்லா செட் ஆகும் நம்ம crypto currency market, நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், பார்த்துக்கங்க. இப்போது இந்த சமயத்தில் வாங்கிறதா விற்கிறதான்றது சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். அவ்வளோ பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது. மார்க்கெட்டு கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும், கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸு. bitcoin ஒரு 3000 அப்பு 3000 டவுன் அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும். தவிர்த்து ஓஹோன்னு கிராஷ் ஆகி கீழே போயிடாது, ஓஹோன்னு அப் ட்ரெண்டு மேலேயும் போகாது. மேக்ஸிமம் போனால் 1,02,000 1,03,000 வரைக்கும் போகும் இந்த வாரம். நான் சொல்கிறது இந்த மாத கடைசி, இந்த வருஷ கடைசி வரைக்கும் இந்த மாதிரி இருக்கும் மார்க்கெட்டு. பார்த்துக்கோங்க, பத்திரமா ட்ரேட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம shiba இனு காயினுக்கு வந்தாக்கா, shiba இனு காயினில் காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சில் INRல 2000 சீரீஸ் வரைக்கும் வந்து கொஞ்சம் பவுன்ஸ் ஆச்சு, ஒரு 100 பாயிண்ட்ஸ் மேலே வந்திருக்கு. இன்னும் வரணும். பேர்னிங் நல்லா இருக்குது, நல்ல பாசிட்டிவ் நியூஸஸ் எல்லாம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக மேலே நோக்கி போகும். 2500 கிராஸ் பண்ணிடுச்சுன்னா திருப்பியும் பிரேக் பண்ணி மேலே போச்சுன்னா 3000 சீரியஸ் வரைக்கும் போகும். 3000 சீரியஸும் கிராஸ் பண்ணிடுச்சுன்னா 5200 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வருஷம் ஒன்றுமே அதிகமாக மூவ்மெண்ட் இருக்காது. அடுத்த வருஷம் 2025 ஜான்வரி பிப்ரவரியில் தான் நல்ல மூவ்மெண்ட் வரைக்கும் பார்த்துக்கங்க. இப்போது இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, யாருக்காவது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணுன்னா CoinDCX exchange நல்லா இருக்குது. அதோட லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் வைக்கிறேன். அதே மாதிரி என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தாராளமாக KYC பண்ணிட்டீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணிக்கலாம், பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம பார்த்துக்க வேண்டிய காயின்ஸு, இந்த டிப்ஸில் பை பண்ணிக்க வேண்டிய alt coins. Alt coins bounce ஆகுமானா கண்டிப்பாக பவுன்ஸ் ஆகும். ஜான்வரி பிப்ரவரியில் நல்லா மேலே போகும், பார்த்துக்கோங்க. ஆல்ட் காயின்ஸு பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் என்னென்னா, முக்கியமாக doge காயின். doge காயின் நல்லா ஏறும், கண்டிப்பாக மேலே ஏறும், பார்த்துக்கோங்க. அது ஒன்று பார்த்துக்கோங்க. XRP ripple XRP ஒன்று பார்த்துக்கோங்க, அது ஒன்று கண்டிப்பாக மேலே போகும், அது ஒன்று. அப்புறம் FTM phantom ஒன்று பார்த்துக்கோங்க, அது ஒன்று நல்லா போகும். அப்புறம் gala காயின் கம்மியில் இருக்குது, இப்போது 3000 ரூபாய் கீழே இருக்குது, கண்டிப்பாக நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். 7 ரூபா 10 ரூபா ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக பவுன்ஸ் ஆச்சுன்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் டீஜென்னு ஒரு காயின் இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் SUI சூன்னு இருக்குது, அந்த காயின் பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்புறம் டீஜென்னு ஒரு காயின் இருக்குது, அது கூட பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் இப்போ டிப்ஸில் இருக்கிறதால மார்க்கெட்டில் ஆடா கேர்டினோ ஒன்று பார்த்துக்கோங்க, அதில் லோவில் தான் இருக்குது. பால்கா டாட் 650 ரூபா கிட்டே இருக்குது, அதுவும் வாங்கிக்கலாம், நல்லா மேலே போகும். அதுக்கப்புறம் solana ஒன்று கண்டிப்பாக ஏறும், பார்த்துக்கோங்க. அப்புறம் etherium வாங்குறவங்க etherium வாங்கிக்கலாம். bitcoin வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். கொஞ்சம் நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துக்கலாம். கொஞ்சம் டிப்ஸ் வருமானம் வெயிட் பண்ணி பார்த்து வாங்குங்க. நீங்களும் ரீசர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் வாங்கிக்கோங்க. நல்ல காயின்ஸு பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். நம்ம shiba காயின் ஆஸ் யூஷுவல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.